మీరు కాదు, మధ్యాహ్నం ఆ టైంకి ఎవరున్నాడు అంగట్లో మీరు విచారించండి సార్. మీకే ఇస్తున్నారు ఆ ఛాన్స్. మధ్యాహ్నం మీరు అన్నానికి పోయిన టైంకి మీరు తిరిగి వచ్చేదాకా అంగట్లో ఎవరున్నారు అదొకటి ఐడెంటిఫై చేయండి.
సరే.
మిగతా వివరాలు చెప్తాను. అంటే మాకు కూడా ఎవడో ఒకడు వారు చెప్పేవాడు ఉంటాడు. ఇది పబ్లిక్ రోడ్, ఇది పబ్లిక్ రోడ్ ఇది.
అవును అవునులే అవునులే.
ఎవడో ఒకటి ఆడి నుంచి ఆడ ఆడి నుంచి కూడా ఎవడో ఒకటి చూసుంటాడు.
చూసొచ్చు అవును.
ఆడి నుంచి ఆడి నుంచి కూడా ఎవడో ఒకటి చూసుంటాడు. వాడు ఇటు నిలబడుకొని వెనకాల కత్తి పెట్టి చూస్తున్నాడు. ముందుకు చూస్తున్న రోడ్ సైడ్ మనుషుల్ని వెనక కత్తి వేసి చీల్చున్నాడు. అది జరిగింది. అదే కంప్లైంట్ రాసి ఒకటి తీయండి సార్. కంప్లైంట్ రాసి ఒకటి తీయండి సార్. నేను ఎమ్మెల్యేతో చెప్పినా మీరు కంప్లైంట్ ఏం మొదట్లో మీరు కంప్లైంట్ ఇవ్వకుంటే ఏం చేస్తాం ఎంతసేపు కావాలా?
నేను రాత్రి అన్నా బావతో చెప్పి పోతా బాగా అన్నాడు.
నేను చెప్పినా నెయ్యమనా, నేను నెయ్యమని చెప్పినా.
బాగా.
నువ్వు ఇప్పుడు రాసి కంప్లైంట్ ఏంటి? రాత్రి ఏమి జరిగింది మేము చూడలేదు. మధ్యాహ్నం మాత్రం మాకు పలానా వాడి మీద సందేహం ఉండదు.
పేరు రాసిస్తాం కానీ బా మనకి తెలుసు కానీ.
రఘురెడ్డిని వీడిని ఇద్దరిని పిలిచి మన సందేహం కింద ఇద్దాం.
யா யாரும்மா அதை கிழிச்சது?
நான் நான் ரெண்டு பேருமே கடையில் இருந்தேன்.
ஆ
நான் என் வீட்டுக்கு நான் வீட்டுக்கு நான் ரெண்டு மணிக்கு தான் வந்தேன்.
சரி. ஆ
ரெண்டு மணிக்கு வந்தாக்கா அப்புறம் சார் வந்து யார் பேசுறது என்ன நீ பக்கத்தில் இருக்கிற கணக்கு
எத்தனை மணிக்கு இருந்தது?
அது எத்தனை மணிக்கு?
உங்களுக்கு தெரியாது? ரைட் ஓகே போதும். சரிப்பா, அந்த பேனர் கிழிச்சிக்கிறாங்க.
ஆமாம்.
நீங்கள் பக்கத்தில் இருக்கிறீங்க இங்கே தாசுகுப்பத்தில். இந்த பேனர் யார் கிழிச்சது?
தெரியலையே, நான் இல்லை காலையிலேருந்து வீட்டில் இருந்தாங்க.
ஆ ஆ
மத்தியானம் நான் வந்தேன், அவங்க நான் பன்னெண்டு மணிக்கு வந்தேன்.
எத்தனை மணிக்கு வந்தீங்க? ஆ right okay.
அஞ்சு வருஷமா ஒய்எஸ்ஆர் கவர்மெண்ட் ஆந்திர பிரதேசத்துல இருந்தது. அந்த அஞ்சு வருஷத்துல அவங்க எவ்வளோ பண்ணியிருக்காங்க எங்கள் மேலே. ஆயுதங்களை தந்து அடிக்கிறது, பிடிக்கிறது எல்லாம் நடந்தது. இது வேறு நாங்கள் வந்து அப்போசிஷன் பார்ட்டியாக வந்து நாங்கள் எதுவுமே நடவடிக்கை எடுக்கல. சரி, அவங்க கவர்மெண்ட் எங்கள் ஏதோ இப்போ எங்கள் கவர்மெண்ட் வந்தது. இதே வந்து அவங்க கவர்மெண்ட்டில் எங்களோட எம்எல்சி ஜெயிச்சா சொல்லி நாங்கள் இன்னொரு ஒரு முறை பேனர் வச்சோம். அது வந்து கிழிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் நாங்கள் பார்த்துட்டு மறுபடியும் ஒரு பேனர் வச்சோம், அது அடிச்சு கிழிச்சிட்டாங்க. சரி, அது முடிஞ்சு நாங்கள் அப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு போனோம். எங்கள் ஆளுங்க எங்கள் லீடருங்க என்ன சொன்னாங்கன்னா, கம்ப்ளைண்ட் வேண்டாம், நமக்குள்ளே நம்ம ஒன்றுக்குள்ளே ஒன்று சண்டைலாம் வேண்டாம் சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. இன்றைக்கி எங்கள் கவர்மெண்ட் வந்தது, நாங்கள் பேனர் வச்சோம். இது வச்சு விட மறுபடியும் நேற்று நைட் கிழிச்சு கிழிச்சிருக்காங்க.
அதான் எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
சரி, இந்த பேனர் கிழிச்ச ஆள் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆள் யாருன்னு தெரில. இது வரும்
ஏன்னா சத்தம் எதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
கொடுக்க போனோம் காலைல எஸ்ஐ வந்தார், ஏஎஸ்ஐ.
ம் என்ன சொன்னார்?
அவர் என்ன சொன்னாருன்னா, எங்களுக்கு ஃபோன் வந்துச்சு, நாங்களே இங்கே வந்துட்டோம், நீங்கள் வர வேண்டாம் அன்ட்டு அவங்க சொன்னாங்க.
ம் ம்
வந்தாங்க, கம்ப்ளைண்ட் எழுதுனாங்க. மறுபடியும் இப்போ எஸ்ஐ வராருங்க, எஸ்ஐ கையில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம்.
Right, okay.
ஆனால் இங்கே யாரும் எதுவும் பண்ண முடியாது, எல்லாம் தெரிஞ்சிருந்தால் பக்கத்துல இருந்து பண்ணுறாங்க.
யாரோ வேலை செய்கிறாங்க, ஆனால் பேனர் கிழிக்கிறது தப்பான தவறான விஷயம் அது.
ஆமாம், தவறான விஷயம். இது வெறும் அந்த அஞ்சு வருஷம் கவர்மெண்ட்டை விட சரி, அவங்க நிறையா பேனர் வச்சுருக்காங்க.
எந்த
நாங்கள் இது வெறும் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து நாங்கள் பண்ணோம் சொல்லிட்டு நாங்கள் போனது கிடையாது.
ம்
நாங்கள் வச்சா மட்டும் கிழிக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம்.
ஏன் ஏன் அது?
அது என்ன தெரியல, அதாவது எங்களுக்கு இருக்கிற மனசாபிமானம் அவங்களுக்கு கிடையாது. நாங்கள் தூர் விட்டு கொடுக்குறோம் எல்லா விஷயத்துலுமே.
ம் இப்போ இந்த பேனர் கிழிக்கிறது நான் முன்னு எழுதுறோம்.
முந்நூறு இருபது எதுவும் கிடையாது. அவங்க கவர்மெண்ட் வந்துச்சு, ஃபர்ஸ்ட் அவங்க பண்ணிட்டாங்க, இப்போ அவங்க பண்ணுறாங்க.
ம் அதுக்காக பண்ணுறாங்களா?
இப்போ கூட எங்கள் கவர்மெண்ட் வந்து கூட பண்ணுறாங்கன்னா எங்களுக்கு என்ன ரீசன்?
எப்படி எலை எலெக்ஷன் மோட்டிவா?
ஆமாம், எலெக்ஷன் முடியும்.
எலெக்ஷன் மோட்டிவ்.
அதாவது என்ன ரீசன்னா, அவங்க ஆளுங்கள் ஓட்டு போடல.
ஆ
ஒன்றே வந்து பின்சின் கொடுக்குறது, டோகரா குரூப்பில் லோன் கொடுக்குறதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டோட ஃபண்ட். அது எங்கள் ஊரில் அரசியல் எப்படி ஆயிடுச்சுன்னா, இப்போது பின்சின் கொடுக்குறது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டும் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபண்டும் இருக்குது, எல்லாமே சேர்த்து தான் கொடுக்குறாங்க.
ஆமாம். ம் ஆமாம். ம்
நீங்கள் எனக்கு ஓட்டு போடலான்னா உங்களுக்கு பின்சின் கட் பண்ணி
இப்போ சந்திரபாபு நாயுடு
ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த எலெக்ஷனில் ஆந்திராவில் வந்து சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேசம் கட்சி அபார வெற்றி பெற்றது. அதை பொறுக்க முடியாமல் வைசிபி வைசி வைசிபி ஆளுங்க எங்கள் தாசுகுப்பம் கிராமத்தில் நாங்கள் சந்திரபாபு நாயுடு பிரமாண ஸ்வீகாரத்துக்காக போட்ட போர்டு போட்ட போர்டை கத்தியிலே வீசி விட்டுருக்காங்க.
கேமரா கேமரா
மற்ற ராத்திரி கீசாங்க. சரி, ஏதோ கொஞ்சம் சின்ன சின்ன விவகாரம் பெருசாக வேணான்ட்டு நாங்கள் தலையில்லை.
हाँ उसके बाद
மறுபடியும் மத்தியானம் வந்து கீசிட்டாங்க. இது வந்து அரசியலுக்கு தகுந்த முறை இல்லை.
हाँ
இதுவரையிலும் தாசுகுப்பத்தில் ஒரு சின்ன தகராறு கூட நடக்கலை.
फोर्थ नंबर आपका
தகராறு இல்லாமல் நாங்கள் ஒரு அண்ணன் தம்பி போல் அவங்க கட்சிக்கு அவங்க ஓட்டு போட்டுங்க, அவங்க ஜெயிச்சவங்க அவங்க பார்த்துன்னு தவிர முதல் முறையாக தான் இப்போ இந்த சம்பவம் நடந்திருக்குது.
ये फोन आपका फोन पाँच बारह।
இது மேலே
சரிங்க சரிங்க ஐயா, அந்த பேனர் வந்து கீசிக்கிறாங்க, எதனால் கீசிக்கிறாங்க?
பொறாமை தான், தெலுங்கு தேசம் ஜெயிச்சதுன்ற பொறாமை தான். கூட இங்கே மெஜாரிட்டி வந்திருக்கு பூத்தில் எங்களுக்கு தெலுங்கு தேசத்துக்கு மெஜாரிட்டி வந்திருக்கு. அவங்க எப்படி எப்படியோ த இது பண்ணாங்க. இருந்தாலும் எங்களுக்கு தெலுங்கு தேசம் மெஜாரிட்டி வந்தது. அதனால் அவங்களுக்கு எங்களுக்கு பொறுக்க முடியல.
இன்ன இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு சந்திரநாயுடு இன்னைக்கு ஒரு முக்கியமான முக்கியமந்திரி ஆகிட்டார் இன்னைக்கு இந்தியா லெவலில். அவர் வந்து சட்டமன்றத்தில் பேசும்போது டேபிளை அடிச்சுட்டு சத்தியம் பண்ணிட்டு போனார்.
ஆமாம்,
உங்களுக்கு அது தெரியும், உண்மையா இல்லையா?
வந்தால் வந்தால் சிஎம்மாக வர்ற அசம்பிளிக்கு, இல்லைன்னா நான் அசம்பிளிக்கு அடி வைக்க மாட்டேன்
ஆ, அதே மாதிரி தான் நீங்கள் வந்து இந்த வீடியோவில் இடிக்கும்போது நான் இங்கே படுக்கிறேன், நான் படுக்கிறேன் இங்கே, ஆனால் என் ஆட்சி வரும்போது எல்லாத்தையும் முடி கொடு சத்தியம் பண்ணீங்க. அது மாதிரி கொடு மீட்டு கொடுப்பீங்களா? இடிச்ச பிள்ளைங்களை மீட்டு கொடுப்பீங்களா?
யாருக்கும்.